திருக்கோவில்களில் மூன்றாண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக தொகுப்பூதிய மற்றும் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் எழும்பூர் திரு.வி.க நகர் கிளை புதிய நிர்வாகிகள் தேர்வு கூட்டத்தில் தீர்மானம். தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் சென்னை கோட்டத்தின் எழும்பூர் திரு.வி.க நகர் கிளையின் புதிய நிர்வாகிகள் நியமனம் குறித்தான ஆலோசனைக் கூட்டம் சூளை கந்தன் தெருவில் உள்ள அருள்மிகு சீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் வளாகத்தில் கிளை கௌரவ தலைவர் ஜனார்தனம் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு கௌரவ தலைவர் வேலாயுதம், சென்னை கோட்ட தலைவர் எஸ் தனசேகர், செயலாளர் இரா ரமேஷ், கொள்கை பரப்பு செயலாளர் க வெங்கடேசன், பொருளாளர் து தனசேகர் மற்றும் மாநில மகளிரணி செயலாளர் செந்தமிழ் செல்வி, உயர்மட்ட குழு உறுப்பினர் ஆ முத்துசாமி ஆகியோர் கலந்து கொண்டு கிளையின் செயல்பாடுகள், சங்கத்தின் வளர்ச்சி பணிகள், புதிய நிர்வாகிகள் தேர்வு குறித்து நிர்வாகிகள் இடையே ஆலோசனை மேற்கொண்டு கிளை நிர்வாகிகளின் ஒப்புதலோடு மாற்றி அமைத்தனர். அதன்படி எழும்பூர் திரு.வி.க நகர் கிளை புதிய நிர்வாகிகளாக கௌரவ தலைவராக டி ஜனார்தனம், தலைவராக என் சக்திவேலன், செயலாளராக ஜெயக்குமார், பொருளாளராக எல் கலைவேந்தன், அமைப்பாளராக சு கார்த்திகேயன், கொள்கை பரப்பு செயலாளராக எஸ் சங்கர், மகளிரணி செயலாளராக ஆர் தீபா, துணைத் தலைவர்களாக தா சுரேஷ்குமார், புரசைவாக்கம் அசோக், துணை செயலாளர்களாக டி குருபிரகாஷ், பலராமன், துணை அமைப்பாளர்களாக சந்தோஷ், மகேந்திரன், மணிமேகலை ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களுக்கு சென்னை கோட்ட நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இறுதியில் கிளை அமைப்பாளர் கார்த்திக் கூட்டத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். மேலும் இக்கூட்டத்தில் திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியர்களாக்க வேண்டும், அரசு பணியாளர்கள் போன்று திருக்கோவிலில் உழைக்கும் தற்காலிக தொகுப்பூதிய பெண் பணியாளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு தர வேண்டும், கர்ப்பிணி பெண்களுக்கு அலுவலகத்தில் வசதியாக உட்கார்ந்து பணிகளை கவனிக்க தனி இருக்கைகளும் குடிநீர் வசதி மற்றும் கைப்பிடி வசதி முறையாக செய்து தர வேண்டும், பெண் பணியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட பணி நேரம் வேண்டும் என்றும், திருக்கோவில் மூன்றாண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக தொகுப்பூதிய மற்றும் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், திருக்கோவில் செயல் அலுவலர் நிலை நான்கு பணியிடங்களை அரசு தேர்வாணையம் மூலம் தேர்வில் இருபத்தி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்கும் அரசாணை விரைவில் பிறப்பிக்க வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களுக்கு திருக்கோவில் அருகிலேயே பணியாளர் குடியிருப்பு கட்டித்தர வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியராக்க வேண்டும், திருக்கோவிலில் மூன்றாண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக தொகுப்பூதிய மற்றும் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தீர்மானமாக இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் முன்னிலையில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.